பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி ஐந்து புள்ளி ஐந்து, அதாவது ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு விடை பார்க்குறோம். இதில் முதல் ஐந்து கணக்குகளுக்கான தீர்வுகளை இந்த தொகுப்புல பார்க்கலாம். முதல் கணக்கு மைனஸ் ஐந்து comma zero comma zero comma minus ஐந்து மற்றும் ஐந்து கமா ஜீரோ ஆகிய புள்ளிகளால் அமைக்கப்படும் முக்கோணத்தின் பரப்பு. ஆப்ஷன் ஆ ஜீரோ சதுர அலகுகள், இரண்டாவது ஆப்ஷனில் இருபத்தி ஐந்து சதுர அலகுகள், மூன்றாவது ஆப்ஷனில் ஐந்து சதுர அலகுகள், நான்காவது ஆப்ஷனில் எதுவும் இல்லைன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு தீர்வு கணக்கிடுறோம். முக்கோணத்தின் மூன்று புள்ளிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கோணம் வரைஞ்சுக்கிறோம். எக்ஸ் அச்சு ஒய் அச்சு கொடுக்குறோம். எக்ஸு மற்றும் X dash, Y, Y dash, மையப்புள்ளி அதாவது ஆதி புள்ளி ஜீரோ, மைனஸ் ஐந்து கமா ஜீரோங்கிறது ஒரு புள்ளி கொடுத்துருக்குறாங்க. மைனஸ் ஐந்து, எக்ஸில் மைனஸ் அஞ்சு, ஒய்யில் ஜீரோங்கிறப்ப எக்ஸ் அச்சுலேயே தான் வரும். எக்ஸ் ஜீரோ, ஒய்யோட மதிப்பு மைனஸ் அஞ்சுங்கிறப்ப ஒய் டேஷில் நெகட்டிவ் சைடு இருக்கும், ஜீரோ கமா மைனஸ் ஐந்து. அடுத்த புள்ளியானது எக்ஸில் ப்ளஸ் அஞ்சு, ஒய்யில் ஜீரோ, ஐந்து கமா ஜீரோ. இந்த மூன்று புள்ளிகளை இணைக்கலாம். எக்ஸ் எக்ஸ் டேஷ் ஏற்கனவே நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். புள்ளிகளுக்கு நேம் கொடுத்துடலாம். முதல் புள்ளி ஏ, இரண்டாவது புள்ளியானது பி, மூன்றாவது புள்ளியானது சி. கணக்கிட வேண்டியது முக்கோணத்தின் பரப்பளவு. முக்கோணம் ஏபிசியின் பரப்பு. முக்கோணத்தின் பரப்புக்கான சூத்திரம் ஒன் பை ஒன்று பை ரெண்டு modulus of X one Y one, X two Y two, X three Y three, X one Y one. திரும்ப எழுதிப்போம். பரப்பு எனும் பொழுது சதுர அலகுகள் கொடுத்துடலாம். ஒன்று பை ரெண்டு மூன்று புள்ளிகளையும் பிரதியிடலாம். எக்ஸ் ஒன் ஒய் ஒன் என்பது மைனஸ் ஐந்து zero, X two Y two ஆனது ஜீரோ மைனஸ் ஐந்து, எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீ ஆனது ஐந்து zero, X one Y one என்பது மைனஸ் ஐந்து ஜீரோ. இங்கே சுருக்கிறோம். ஒன்று பை ரெண்டு முதல் புள்ளியானது முதல் மதிப்புகளை மேலிருந்து கீழாக பெருக்கலாம். மேலிருந்து கீழாக பெருக்கிறப்ப மதிப்பு மைனஸ் அஞ்சு பெருக்கல் மைனஸ் அஞ்சு இருபத்தி அஞ்சு, ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ, அஞ்சு பெருக்கல் ஜீரோ ஜீரோ. அடுத்து கீழிருந்து மேலாக பெருக்கலாம். கீழிருந்து மேலாக பெருக்கிறப்ப இடையில மைனஸ் குறி பொதுவாக கொடுத்துருவோம். ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ, மைனஸ் அஞ்சு பெருக்கல் அஞ்சு மைனஸ் இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஜீரோ ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு இருபத்தி ஐந்து மைனஸ் மைனஸ் இருபத்தி ஐந்து. இரண்டாவது பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பு எழுதுகிறப்ப ஒன்று பை ரெண்டு இருபத்தி அஞ்சு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஐந்து ப்ளஸ் இருபத்தி ஐந்து ஐம்பது, ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஐம்பது, ஓ ரெண்டு ரெண்டு, அஞ்சில் ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று பத்து, பத்தில் ஐ ரெண்டு பத்து. ஸோ இருபத்தி ஐந்து சதுர அலகுகள்னு இருக்குது. எந்த ஆப்ஷனில் இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் ஆ, இரண்டாவது ஆப்ஷனில் இருபத்தி ஐந்து சதுர அலகுகள்.
அடுத்து இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு சுவரின் அருகே நடந்து சென்று கொண்டிருக்கும் ஒரு நபருக்கும் சுவருக்கும் இடையே உள்ள தூரம் பத்து அலகுகள். சுவரை ஒய்யச்சாக கருதினால் அந்த நபர் செல்லும் பாதை என்பது என்ன? அதாவது பாதையின் சமன்பாடு கேட்டிருக்கிறாங்க. சுவரானது ஒய்யச்சாக கருத சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ் அச்சு ஒய் அச்சு கொடுத்துட்றோம். எக்ஸ் எக்ஸ் டேஷ் ஒய் மற்றும் ஒய் டேஷ். இந்த ஒய் அச்சானது சுவரை குறிப்பிடுகிறது. சுவர்ல இருந்து பத்து அலகுகள் தூரத்துல ஒருத்தர் நடந்து போறாரு. அப்ப பத்து அலகுகள் எக்ஸ் அச்சுல பாசிட்டிவ் சைடு கொடுப்போம். இந்த புள்ளியானது பத்து. இந்த தொலைவுல ஒருத்தர் நடந்து போறாரு, நடக்கிறதா கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப என்ன கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்க? அந்த நபர் செல்லும் பாதையின் சமன்பாடு. இப்ப எக்ஸ் அச்சு ஆதி புள்ளிக்கும் இந்த மதிப்புக்கும் இடையேயான தொலைவு அப்படிங்கிறப்ப டைரக்டா நாம பத்து அலகுகள்னு கொடுத்துடலாம். எந்த தொலைவு நமக்கு பத்து அலகுகளாக இருக்கு? எக்ஸோட மதிப்பு பத்து அலகுகளாக இருக்கு. எக்ஸ் என்பது எக்ஸ் ஈக்குவல் டு பத்து என ஆப்ஷன் ஆல கொடுக்கப்பட்டிருக்கு. எக்ஸ் ஈக்குவல் டு பத்து என்பது அந்த நபர் செல்லும் பாதையின் சமன்பாடாகும். அடுத்து மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று என கொடுக்கப்பட்ட நேர்கோட்டின் சமன்பாடானது நான்கு ஆப்ஷன்லையும் எக்ஸ் அச்சுக்கு இணை, ஒய் அச்சுக்கு இணை, ஆதி புள்ளி வழி செல்லும், ஜீரோ கமா பதினொன்று என்ற புள்ளி வழி செல்லும்னு கொடுக்கப்பட்டிருக்கு. எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று என்ற ஒரு நேர்கோடு வரையலாம். எக்ஸ் அச்சு ஒய் அச்சு கொடுத்துக்கலாம். எக்ஸ் கமா எக்ஸ் மற்றும் எக்ஸ் டேஷ், ஒய் மற்றும் Y dash. X equal to ஒரு மாறிலி மதிப்பு அப்படின்னாவே அது ஒய் அச்சுக்கு இணையான ஒரு நேர்கோடாகும். எனவே எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று என்ற சமன்பாடானது ஒய் அச்சுக்கு இணை. ஒய் அச்சுக்கு இணை என்பது எந்த ஆப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு? இரண்டாவது ஆப்ஷன்ல, அதாவது ஆப்ஷன் ஆல ஒய் அச்சுக்கு இணை என்பது தீர்வாகும். அடுத்து நான்காவது கணக்கு பார்க்கலாம். ஐந்து கமா ஏழு கமா மூன்று கமா பி மற்றும் ஆறு கமா ஆறு என்பன ஒரு கோடமைந்தவை எனில் பியின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. ஒரு கோடமைய நிபந்தனை முக்கோணத்தின் பரப்பானது ஜீரோவிற்கு சமமாக இருக்கும். மூன்று புள்ளிகள் ஒரே நேர்கோட்டமை புள்ளிகளாக இருந்தது அப்படின்னா முக்கோணத்தின் பரப்பு ஈக்குவல் டு ஜீரோவா இருக்கும். அப்போ முக்கோணத்தின் பரப்புக்கான சூத்திரத்தை எடுத்துக்கலாம். ஒன்று பை ரெண்டு modulus of x one y one x two y two x three y three மூன்று புள்ளிகளையும் எழுதிடுறோம். திரும்ப முதல் புள்ளி x one y one equal to zero. இதனுடைய மதிப்பு ஜீரோக்கு சமமாக இருக்கும். ஒன்று பை ரெண்டு வலது பக்கம் போகிறப்ப ஜீரோவாயிடும். அப்போ modulus of x one y one x two y two x three y three முதல் புள்ளி x one y one equal to zero. புள்ளிகளை பிரதியிடலாம். எக்ஸ் ஒன் மற்றும் ஒய் ஒன் என்பது முதல் புள்ளி ஐந்து ஏழு மூணு பி ஆறு ஆறு ஐந்து ஏழு ஈக்குவல் டு ஜீரோ. சமன்பாடுகளை மேலிருந்து கீழாக பெருக்கலாம்.
மதிப்பானது ஐந்து பி ப்ளஸ் மூணு பெருக்கல் ஆறு பதினெட்டு ப்ளஸ் ஐஏழு ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, இடையில மைனஸ் குறி, கீழிருந்து மேலாக அடுத்து பெருக்கிறோம். ஏழு மூணு இருபத்தி ஒன்று ப்ளஸ் ஆறு பி ப்ளஸ் ஐயாறு முப்பது ஈக்குவல் டு ஜீரோ. ஐந்து பி ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டையும் பதினெட்டையும் கூட்டுறப்ப மதிப்பானது ஐம்பது ப்ளஸ் பத்து அறுபது மைனஸ் ஆறு பி முப்பது ப்ளஸ் இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று equal to zero. Bracket remove பண்ணிக்கலாம். அஞ்சு பி ப்ளஸ் அறுபது மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் ஆறு p minus into plus minus ஐம்பத்தி ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. ஆறு பி மைனஸ் ஆறு பி இருக்குது, ப்ளஸ் அஞ்சு பி இருக்குது, ரெண்டையும் கழிக்கிறப்ப மைனஸ் பி, ஆறு மைனஸ் அஞ்சுங்கிறப்ப ஒன்று, ஒன் இன்டூ பி அப்படிங்கிறப்ப பி மைனஸ் பி, அறுபது மைனஸ் ஐம்பத்தி ஒன்று ப்ளஸ் ஒன்பது equal to zero. Minus p equal to மாறிலி மதிப்பு வலது பக்கம் கொண்டு போகிறோம், மைனஸ் ஒன்பது, மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆக போக பி ஈக்குவல் டு ஒன்பதுன்னு கிடைக்கிது. பி ஈக்குவல் டு ஒன்பது என்பது மூன்றாவது ஆப்ஷன், அதாவது ஆப்ஷன் இல இருக்கு. இ ஈக்குவல் டு ஒன்பது என்பது சரியான விடை. அடுத்து ஐந்தாவது கணக்கு பார்க்கலாம். மூணு x minus y equal to நாலு மற்றும் x plus y equal to எட்டு ஆகிய நேர்கோடுகள் சந்திக்கும் புள்ளியை காண்கன்னு கேட்டிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் அஞ்சு கமா மூணு, அடுத்து ரெண்டு கமா நாலு, மூணு கமா ஐந்து மற்றும் நாலு கமா நான்குல சரியான தீர்வை கணக்கிடுறோம். அதாவது இரண்டு நேர்கோடுகளும் சந்திக்கும் புள்ளிங்கிறப்ப வெட்டும் புள்ளியை தான் கணக்கிட போகிறோம். சமன்பாடுகள் எழுதிக்கிறோம். மூணு x minus y equal to நாலு, இது சமன்பாடு ஒன்று. இரண்டாவது சமன்பாடு x plus y equal to எட்டு. டைரக்டாகவே இரண்டு சமன்பாடுகளையும் கேன்சல் பண்ணிக்கலாம். அதாவது மைனஸ் ஒய்யும் ப்ளஸ் ஒய்யும் கேன்சல் ஆகுது இரண்டையும் கூட்டுறப்ப. மூணு எக்ஸ் ப்ளஸ் எக்ஸுங்கிறப்ப நாலு எக்ஸு, எட்டு ப்ளஸ் நாலு மதிப்பு பன்னிரெண்டு. எக்ஸ் ஈக்குவல் டு பெருக்கல்ல இருக்கக்கூடிய நாலு வலது பக்கம் போகிறப்ப வகுத்தல்ல போயிடும். ஒரு நான்கு நான்கு முன்னாங்கு பன்னெண்டு, மூணு பை ஒன்று எனும் பொழுது மதிப்பு மூணு, எக்ஸ் ஈக்குவல் டு மூணுன்னு இருக்குது. எக்ஸின் மதிப்பை சமன்பாடு ரெண்டில் கொடுத்துக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு மூன்று என இரண்டில் பிரதியிட. இரண்டாவது சமன்பாடானது x plus y equal to எட்டு, எக்ஸுக்கு மூணு ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு எட்டு, ஒய் ஈக்குவல் டு மதிப்பானது எட்டு ப்ளஸ் மூணு வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் ஒய் ஈக்குவல் டு எட்டு மைனஸ் மூன்று ஐந்து. புள்ளியானது மூன்று கமா ஐந்து, மூன்று கமா ஐந்து என்பது ஆப்ஷன் இல இருக்குது. மூன்று கமா ஐந்து என்பது தேவையான புள்ளியாகும். Thank you.